எதிர்பார்த்துட்டு இருந்த மகா கந்த சஷ்டி முதல் நாள் காலையிலேயே சந்தோஷமா மூணு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சு வாசல் பெருக்கி கோலம் போடுறதுல தொடங்கி பூஜைக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போதும் எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் முதல்ல குலதெய்வத்தை வழிபட்டு ஆரம்பிக்கிறது நல்லதுன்னு முதல்ல குலதெய்வ சொம்புல நீர் நிரப்பி பூக்களால அலங்காரம் செஞ்சு வேண்டி தொடங்கி இன்னைக்கு முதல் நாள்னு ஐயனுடைய விக்கிரகத்துக்கும் வேலுக்கும் பால் விட்டு அபிஷேகம் செஞ்சு விரதத்தை ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க தான் கூடவே இருந்து வழி நடத்தணும்பான்னு ஐயனை நல்லா வேண்டிக்கிட்டு காலடியில காப்பு தயார் பண்ணி வச்சு ஆறு வெற்றிலை தீபம் ஏத்தி மனசுக்கு ரொம்ப நிறைவா கரெக்டா காலையில ஆறு மணிக்குள்ள எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச முறையில ஐயனுக்கு பூஜை பண்ணி முடிச்சிருந்தேன். இந்த ஏழு நாளும் பூஜை பண்றதோட கந்த சஷ்டி கவசம், குரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ்னு நமக்கு தெரிஞ்சதை தொடர்ந்து பாராயணம் பண்றது ரொம்ப நல்லது. அப்புறம் விரதம் இருக்கிறது உங்களால முடிஞ்சது உங்களுடைய விருப்பம் தான். இந்த முறை தான் இருக்கணும்ன்றது கட்டாயம் கிடையாது. அப்படிதான் இந்த வாட்டியும் நான் பால் பழம் விரதம் தான் எடுத்திருக்கேன். நீங்கெல்லாம் எப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் விரதம் இருக்கவங்க முடியாதவங்கன்னு எல்லாருக்குமே ஐயனுடைய அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் நம்புவோம். பாய்.